வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 3 நாள் 30 திங்கட்கிழமை, ஜனவரி 12 2026. இன்றைய Nambikkai Seithigal. இந்தியாவின் அஸ்திவாரத்தின் ஒருவரும் நாட்டு மக்களின் பரிபூரண விடுதலைக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த வீர துறவியுமான சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த தினம் இன்று. மன உறுதிக்கு முன் மலையும் நொறுங்கிவிடும் என்ற நம்பிக்கையுடன் உழைத்தால் எவ்வித இலக்கையும் எளிதாக எட்டிப்பிடிக்க முடியும் என கூறி இளைஞர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்து வரும் சுவாமி விவேகானந்தர் அவர்களின் உயரிய எண்ணங்களை நமது உள்ளத்தில் நிரப்புவோம் என்ற சுவாமி விவேகானந்தரின் கருத்தை அவரது 163வது பிறந்த தினத்தில் இன்று நமக்கு தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் பதிவு செய்துள்ளார் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. 21 நாள் பிரபஞ்ச நல வேள்வி நிறைவு. பூட்டப்பட்ட குடிலிலிருந்து குருமகான் வெளியே வந்து தரிசனம். 36வது வருடமாக 21 நாள் பிரபஞ்ச நல வேள்வியை ஜனவரி 11 காலை 10:30 மணிக்கு முடித்து உலக சமாதான ஆலய அறங்காவலர்களால் பூட்டப்பட்டிருந்த பிரமிடு குடில் திறக்கப்பட்டு குருமகான் வெளிவந்து தரிசனம் தந்து வேள்வி நிறைவு விழாவில் கலந்து கொண்டார். 36வது பிரபஞ்ச நல வேள்வி நிறைவு விழாவில் நல்லூர் வட்டத்திற்கு பாராட்டு. ஜனவரி 11 அன்று திருமூர்த்தி மலையில் நடைபெற்ற உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள் 36வது பிரபஞ்ச நல வேள்வி நிறைவு விழாவில் நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டினார்.
அரசாட்சி செய்கின்றவர்களுக்கு அந்த பொறுப்பு வேண்டும். இது என் நாடு, என் மக்கள், எனக்கு உரிமைப்பட்ட உயிர்கள், இவைகளை காப்பாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. அதான் அரசியல். அரசியல் என்பது பதவி அல்ல, அரசியல் என்பது அதிகாரம் அல்ல, அரசியல் என்பது பொறுப்பு. ஆக அந்த பொறுப்பு மிக்க செயல்களை செய்பவர்கள்தான் யாரு? நல்லோர் வட்டம். பொறுப்பு. கடந்த 25 ஆண்டுகளாக யார் தலைவர்? எல்லாரும் தலைவர். நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்? எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். உண்மையிலேயே நல்லோர் வட்டத்தில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. அந்த பொறுப்பை உணர்ந்து அதனால தான் நாம் இந்த மேடையில் அவர்களுக்கு ஒரு சிறப்பு, ஏன்னா அவர் எந்த சிறப்பையும் வாங்கிக்கிறது இல்லை. கர்ம யோகிகள் என்ன செய்வாங்க? நன்றின்னு சொல்கிறதுக்குள்ளே போயிடும். நன்றியை கூட அவங்க எதிர்பார்க்கல. அதனால் இது வரைக்கும் அவர் என்ன பண்ணிக்கல, யாராவது எதையாவது ஒன்று கொடுத்தாருன்னா அதை வாங்கிக்க மாட்டார். யாராவது ஒரு சிறப்பாக செய்வாங்கன்னா அந்த நல்லூர் வட்டத்தில் இருக்கிறவங்க யாருமே சரி என்ன பண்ணிக்க மாட்டாங்க, எதிர்பார்க்காத செயல். அப்படிப்பட்ட செயல் தமிழகத்திலே நன்றாக சிறப்பாக வளர்ந்து வருகிறது.
அவ்விழாவில் தொழிலதிபர்கள் லக்கி விஸ்வநாதன், அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, கோவை ராயல் கேர் மருத்துவமனை தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன், தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம், உயர்திரு செங்குட்டுவன், பேராசிரியர் பழனித்துரை, உயர்திரு நவிலு சுப்பிரமணியம் ஆகியோர் உட்பட சுமார் 2000 பேர் கலந்து கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தலைவனுக்குரிய தகுதிகளில் ஒன்று. திருமூர்த்தி மலையில் குருமகான் அவர்களின் பிரபஞ்ச நல வேள்வி நிறைவு விழாவில் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் விநாயகம் அவர்கள் கூறிய கதை உங்களுக்காக.
ஒரு கதை இருக்கிறது, அந்த கதையை சொல்லிவிட்டு முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். டைம் இருக்குதான்னு தெரியல, அடிச்சு விட்டுறலாம். ஒரு அரசன் தன் மகனுக்கு போர் பயிற்சி அளிப்பதற்காக ஒரு குருவிடம் சேர்ப்பித்தார். 6 மாதங்கள் கழித்து வருமாறு குரு சொன்னார். அரசர் 6 மாதங்கள் கழித்து பயிற்சி அறைக்கு சென்றார். அங்கு அவரது மகன் மிக ஆக்ரோஷமாக பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அவனது தோள்கள் தினவெடுத்து இருந்தன. அங்கிருக்கும் தூண்கள், பலகைகள் என்று அனைத்தையும் அவனது கைகள் பதம் பார்த்தன. அவனது உடலெங்கும் தழும்புகள் நிறைந்திருந்தன. மிகுந்த திருப்தியுற்ற அரசர் குருவிடம் சென்று நன்றி கூறி என் மகனை அழைத்துச் செல்லலாமா என்று கேட்டார். அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் 6 மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார். குரு அரசரும் குருவிடம் அரசர் குழப்பத்துடன் குருவிடம் விடைபெற்று சென்றார். அரசர் அடுத்த 6 மாதங்கள் கழித்து மீண்டும் சென்றார். அப்போது அவர் மகன் அந்த பயிற்சி பாசை அறையிலேயே மாமிச மலை போல் இருந்த ஒரு மிகச்சிறந்த வீரனுடன் மோதிக்கொண்டிருந்தான். மாமிசை மலைதான் வெல்வான் என்றிருந்த கணத்தில் சற்றென்று அவனை புரட்டி போர்த்து வீழ்த்தி சீற்றத்துடன் கர்ச்சனை செய்தான் மகன். தந்தைக்கு எப்படியெல்லாம் இருக்கும், முகமெல்லாம் பூரிப்புடன் பயிற்சியாளரை பார்த்து இப்போது அவனை அழைத்துச் செல்லலாமா என்று அரசன் கேட்டார். இது அரசனுக்கு மட்டுமல்ல, இப்ப இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் ஒவ்வொருவருமே தன்னுடைய மகன், தன்னுடைய குழந்தைகள் என்னவெல்லாம் ஆக வேண்டும் என்று நாம் சிந்திக்கிறோமோ அதனுடைய வெளிப்பாடு. இப்போது நான் அழைத்துச் செல்லலாமா என்று கேட்டார். இல்லை, அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் 6 மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார் பயிற்சியாளர் என்று குரு சொன்னார். அரசர் மீண்டும் தயக்கத்துடன் குருவிடம் எதிர்த்து பேச முடியாமல் சென்று விட்டார். அடுத்த 6 மாதங்கள் கழித்து மீண்டும் பயிற்சி பாசறைக்கு வந்தார். அப்போது அவரது மகன் சண்டை நடக்கும் இடத்தில் விலகி நண்பர்களுடன் மலையை ரசித்துக் கொண்டிருந்தான். அரசர் குருவை சந்தித்து முதல் நிமிடத்திலேயே குரு அவனை பார்த்து, அரசரை பார்த்து, நீங்கள் அழைத்துச் செல்லலாம் என்றார். இவர் கேட்காமையே அவர் சொல்றார். அப்படி சொன்ன உடனே அவருக்கு ஆச்சரியம். அவன் ஆக்ரோஷமாக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதெல்லாம் அவன் தயாராகவில்லை என்று சொன்ன நீங்கள் அவன் அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது மட்டும் அழைத்துச் செல்லுங்கள் என்று ஏன் சொல்கிறீர்கள்? அறகுறையின் உச்சந்தான் ஆக்ரோஷம், வீரத்தின் உச்சம் என்றும் அமைதி. புரியவில்லை என்றார் அரசர். எப்பொழுதும் ஒருவனுக்கு திறமை குறைவாக இருக்கிறதோ, எப்பொழுது ஒருவனுக்கு தன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதோ, அப்பொழுது அவன் ஆக்ரோஷமாக இருப்பான். எனக்கும் அப்படித்தான், எல்லோருக்கும் அப்படித்தான். எப்பொழுது ஒருவனுக்கு மற்றவர் மேல் அன்பு வருகிறதோ, எப்பொழுது ஒருவனுக்கு முழு திறமையை அடைகிறானோ, அப்பொழுது அவன் அமைதியில் மூழ்கி விடுவான். அதுதான் ஒரு தலைவனுக்குரிய தகுதி. உங்கள் மகன் நாடாளும் தகுதியை பெற்றுவிட்டான், அழைத்துச் செல்லுங்கள் என்று குரு சென்றார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஓட்டுக்கு பணம் பெறுவது பாவம், எங்கள் ஓட்டு விற்பனைக்கு அல்ல. 450 கிலோமீட்டர் விழிப்புணர்வு நடைப்பயணம் தொடங்கியது. ஜனவரி 11 முனை என்ற சமூக அமைப்பு தேர்தல்களில் பொதுமக்கள் ஓட்டுக்கு பணம் பெறுவது பாவம் என்ற விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜனவரி 11 தொடங்கி 31ஆம் தேதி சென்னை காந்தி மண்டபத்தில் நிறைவடைய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி ஜனவரி 11ஆம் தேதி மாலை 4 மணிக்கு கோபி தியாகி லக்ஷ்மண ஐயர் விடுதியில் இருந்து பல்வேறு கல்லூரி மாணவர்கள் பங்கு பெறும் இந்த நடைப்பயணத்தை எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த பயணம் பற்றி ஒருங்கிணைப்பாளர் சிபி கூறும்போது, என்னுடன் இப்பயணத்தில் உள்ள 6 பேரின் பெற்றோர்களும் வந்திருந்து எங்களுக்கு முத்தமிட்டு உடன் சில கிலோமீட்டர் பயணம் செய்து வழி அனுப்பி வைத்தனர். வழியில் மக்களை சந்தித்து நம் வாக்கு விற்பனைக்கே அல்ல என்ற பிரசுரத்தை வழங்கினோம். வழியில் மழையையும் சந்தித்தோம். அப்போது அங்கு வந்த சிவகுமார் எங்கள் முதுகு பைகளை பெற்று இரவு தங்கும் இடத்திற்கு கொண்டு சேர்த்தார். இரவு அம்மா பாளையத்தில் முன்னாள் தலைவர் ராஜசேகர் உணவிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். பிறகு அங்குள்ள நூலகத்தில் ஆண்களும் பெண்கள் விடுதியில் பெண்களும் இரவு தங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்ததோடு, இந்த நடைப்பயணத்தில் நான் ஓட்டுக்கு பணம் பெற மாட்டேன் என்ற உறுதிமொழியை தாங்கிய ஒரு வெள்ளை துணியில் மக்களிடம் கைரேகை பெற உள்ளோம். முதல் கைரேகையை சுனில் கிருஷ்ணன் அவர்கள் பதிவு செய்தார். அதனைத் தொடர்ந்து வந்தவர்கள் அனைவரும் கைரேகை வைத்தனர். நாங்கள் கடந்து செல்லும் 9 மாவட்டங்களிலும் இவ்வாறு கைரேகை வாங்க உள்ளோம். இறுதி நாளில் அந்த துணியை விரிக்கும் போது தமிழகமே எங்களுக்கு அளித்த உறுதிமொழியாக அது இருக்கும் என்று நம்புவதாக இதன் ஒருங்கிணைப்பாளர் சிபி தெரிவித்ததாக இந்த நடைப்பயணத்திற்கு நல்லூர் வட்டத்தின் தொடர்பாளரான கோவை மண்டல பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பொள்ளாச்சியில் ஹேமலதா. பொள்ளாச்சியில் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக அன்பு இல்லம் நடத்தி வருபவர் நித்யா. இந்த அன்பு இல்லத்தில் 13 குழந்தைகள் இருக்கின்றனர். திருமூர்த்திமலை உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்களின் பிரபஞ்ச நல வேள்வி நிறைவு விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்த மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா அவர்கள் நீலகிரி செல்லும் வழியில் பொள்ளாச்சியில் நித்யா அவர்களை சந்தித்து பேசினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.